தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. இரக்கம் நிறைந்த தெய்வமே இறைவா, உமக்கு நன்றி. உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்களை கட்டி எழுப்ப, எங்களை பாதுகாக்க, எங்களை அரவணைக்க, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க எங்களோடு பயணிக்கிறீரே, நன்றி. அப்பா, இறை வார்த்தை, இறை வாக்கு எங்கள் வாழ்வில் குடும்பத்தில் நிறைவேற எங்களை ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. வார்த்தைகளை வாழ்வாக்குகிற பிள்ளைகளாய், கடைபிடிக்கிற பிள்ளைகளாய் நாங்கள் மாற செய்கிறீரே, நன்றி. உள்ளத்திலே உம்மை பற்றி கொண்டவர்களாய், உம்மை இருத்தியவர்களாய் நாங்கள் மாறி எல்லா விதத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் உமக்கு உகந்தவர்களாகவே வாழ்வு நடத்த எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியுங்க. எங்கள் உள்ளங்களை இல்லங்களை கட்டி எழுப்புங்க. எங்கள் குடும்ப சூழ்நிலை ஆசீர்வாதமாய் மாறட்டும். இந்த நாளிலே எங்கள் வாழ்வை பொறுப்பெடுத்தீரே, எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்தீரே, எங்களை உருவாக்கி உருமாற்றினீரே, நன்றி. இரவை பொறுப்பெடுங்க, எங்கள் உறக்கத்தை பொறுப்பெடுங்க, கனவுகளை பொறுப்பெடுங்க. இரவு உம்முடையதாய் மாறட்டும், உறக்கம் உம்முடையதாய் மாறட்டும், கனவுகள் ஆசீர்வாதமாய் மாறட்டும். இரவு முழுவதும் எங்களுக்கு காவலாயிருக்க பரிசுத்த தூதர்கள் எங்களோடு தங்கி இருப்பார்களாக, எங்கள் வாழ்வை குடும்பத்தை சூழ்ந்திருப்பார்களாக. மன நிறைவோடு மன நிம்மதியோடு கவலைகளை மறந்து உறங்குகிற இரவாய் இந்த இரவு அமைவதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரை இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.